Hello everyone, இங்கிலீஷில் எழுதணும், வாசிக்கணும், சரியான உச்சரிப்போட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? உங்களுக்கான டே 4 video தான் இது. வாங்க படிக்கலாம். ஏற்கனவே நாம் எஸ் வரைக்கும் சவுண்டு பார்த்துட்டோம். இப்போ எஸ்ஸுக்கு அப்புறம் எழுதலாம். நார்மல் ரைட்டிங் இப்போ நம்ம எழுத போகிறோம். T U V W X Y Z. இதுவே கர்சிவில் எழுதணும். கேபிட்டல் லெட்டர்னு பார்த்தீங்கன்னா T U V W X Y Z. Small லெட்டரில் T U V W X Y Z. கர்சிவில் actually இது Cursive இப்படி தான் பண்ணும். கர்சிவில் T U V W X Y Z. இப்போ இதோட சவுண்டு பார்க்கலாம். T it, U a, V U, W U, X X, Y E, Z is. T it, U a, V U, W U, X X, Y E, Z is. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாச்சு. இப்போ ஆல்ஃபபெட்டை ஃபுல்லாக சவுண்ட்ஸோடு பார்க்கலாம். A B C D E F. இதோட sounds பார்த்தீங்கன்னா A a, B எப், C இக், D it, E A, F if. அடுத்தது இதை நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தோம்.
G, H, I, J, K, L. இதை நம்ம செகண்ட் வீடியோவில் பார்த்தது. G, இக், H, இஹ், I, E, J, இஜ், K, இக், L, இல். அடுத்து நம்ம தேர்ட் வீடியோவில் பார்த்தது M, N, O, P, Q, R, S. M, இம், N, இன், O, ஆ, P, இப், Q, இக், R, இர், S, is. இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்ததை திரும்ப இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ணிக்கலாம். T, W, X, Y, Z. It, a, V, U, W, U, X, X, Y, E, Z, is. So இதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கலாம்.
A, a, B, இப், C, இக், D, it, E, A, F, if, G, இக், H, இஹ், I, E, J, இஜ், K, இக், L, இல், M, இம், N, இன், O, ஆ, P, இப், Q, இக், R, இர், S, is, T, it, U, a, V, U, W, U, X, X, Y, E, Z,
is. Sentences பார்க்கலாம். நம்ம முதல் நாள் வெறும் சப்ஜெக்ட் வேர்பு மட்டும் வச்சு பார்த்தோம். செகண்ட் டே சப்ஜெக்ட் வேர்ப் அது கூட ஒரு ஆப்ஜெக்ட் பார்த்தோம். தேர்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ்னால் என்ன, நவுன்னா என்ன, ப்ரொனவுன்னா என்னன்னு பார்த்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் இடையில ஒரு ப்ரிப்போசிஷன் டு யூஸ் பண்ணி சிம்பிள் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய வேர்பு பார்த்திங்கன்னா go. I go, to preposition. I go to shop.
We go to the market. ஒரு பர்டிகுலர் மார்க்கெட்டை பற்றி நம்ம பேசும்போது த போடலாம். இல்லைன்னா we go to மார்க்கெட்டுன்னு சொன்னாலே போதும். You go to playground. இந்த இடத்துல ஐஏங்கிற ப்ரொனவுனே நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிட்டு வரலாம். இருந்தாலும் நான் வேறு வேறு ப்ரொனவுன் யூஸ் பண்ணுறேன். They go to garden. இப்போது நம்ம ஹீ எழுத போகிறோம். அதில் தான் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த கோ கோஸ்ன்னு வரும். He goes to office. He goes to office. அடுத்தது she. He, she, இட்டுக்கு கோஸ் சொல்லியிருக்கோம். So she goes to school.
Thank you so much. Meet you in another video.